Hi students, welcome back to English Journey. நம்ம எல்லாருமே ரொம்ப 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 தங்கமானவங்க, ரொம்ப நல்லவங்க இல்லையா? நம்ம உலகத்தில் பலவித மக்களை பார்க்குறோம். பலவிதமான மக்களோட பலவிதமான மக்கள் பழகுறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வேதனைப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம உணர்றோம். அந்த வேதனைகளை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா எந்த மாதிரியான வேதனை அப்படின்னு நமக்கு தெரிய வருது. என்னன்னா, நமக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் வந்துட்டு வேதனைப்படுறாங்க. அது என்ன வேதனை அப்படின்னா, அவங்களுக்கு சொந்தமான மக்கள் வந்துட்டு அந்த நமக்கு தெரிஞ்ச ம ஒருத்தர்ன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க வந்துட்டு வேதனையாக இருக்காங்க. எதனாலன்னா, அந்த நமக்கு தெரிந்த ஒருவரை அவங்களுடைய சொந்தக்காரர்கள் வந்துட்டு மதிக்கிறது இல்லை, நல்லா பேசுறதில்ல, தனிமைப்படுத்துகிறாங்க. அது பண்ணக்கூடாது இல்லையா? அந்த மாதிரிலாம் அவங்க சொல்கிறப்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படியும் மக்கள் உலகத்தில் இருக்காங்களான்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஆத்மா எல்லாருக்கும் ஆத்மா ஒன்று தான். ஆனால் தனிப்படை தனிமைப்படுத்தப்பட்டு இப்போ எப்படி குற்றம் செய்தவர்களை குற்றவாளிகள் என்று அந்த சிறையில் வந்துட்டு தனிமைப்படுத்துறது அந்த குற்றம் செய்தவர்களுக்கு உண்டான தண்டனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் குற்றமே செய்யாமல் சாதாரண பேச்சு வழக்கில் இருக்கிற சாதாரண பேச்சு அதில் வந்துட்டு அவங்க உறவினர்கள் அந்த ஒரு நபரை வந்துட்டு தனிமைப்படுத்துகிறப்ப என்ன மனசு பாதிக்கும் இல்லையா? அவங்க சொல்கிறப்ப அவங்கள உணர முடியுது. ஸோ பொதுவாக என்ன கேட்குறப்ப, இன்னைக்கு இருக்கிற மக்கள் நாளைக்கு இருக்க போகிறதில்ல. அடுத்தடுத்த நிமிஷம் என்னங்கிறது நமக்கு தெரியாது. கிடைச்ச டைம் இப்போ இப்போ நான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை ஒரு ஒரு விஷயம், இந்த ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு செயல்களும் செய்வாங்க. ஸோ இந்த நிமிஷம் வராது. இதே மாதிரி பல நிமிஷங்கள் வரும், இதே மாதிரி வரும், ஆனால் அதுவே வராது. அதனால் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் மற்ற மனசை நம்ம புண்படுத்தக்கூடாது, ஒதுக்கி வைக்கக்கூடாது. அப்போ நம்மளை ஒதுக்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகிடும்? அதே உணர்வு வேதனைகள் எத்தனை நிமிஷம் நமக்கு வராமல் போயிடுமா? ஸோ யாரும் அப்படி பண்ணாமல் இருக்கணும். ஏன்னா காதில் கேட்குறப்பவே அது வேதனையாக இருக்கே, அதை நம்ம எதிர் எதிர்கொண்டு பார்க்குறப்ப எவ்வளோ இன்னும் வேதனையாக இருக்கும் இல்லையா? நம்ம மேக்ஸிமம் ரொம்ப நல்லவங்க, நம்ம நல்லவங்களாகவே இருக்கலாம். மற்றவங்கள் யாராவது நல்ல மனசு இல்லாதவங்களோட சேர்ந்து அவங்க வந்து மாறிடக்கூடாது. அதுதான் என்னுடைய கனிவான வேண்டுகோள். Thank you.